எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
காலம் ஒரு மூன்றும் கருத்தில் உணர்ந்தாலும் அதை ஞாலம் தமக்குரையார் நல்லோர் பராபரமே. கொல்லாவிரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர் மற்ற அல்லாதார் யாரு அறியேன் பராபரமே. இல்லாத காரியத்தை இச்சித்து சிந்தை வழி செல்லாமல் நல்லோர் திறம் காண் பராபரமே. ஏது வந்தும் ஏது எங்கும் என்னது என்னார்கள் போத நிலை கண்ட புலத்தோர் பராபரமே. ஆயிரம் சொன்னாலும் அறியாத வஞ்ச நெஞ்ச பேயரோடு கூடின் பிழைக்கான் பராபரமே. மாயமயக்கொழிந்தார் மற்ற ஒன்றை நாடுவர் மேயொரு நிலையில் நிற்பார் பராபரமே. நித்திரையில் செத்த பீணம் நேரும் இந்த கிச்சை வைய சுத்தர்களே நல்ல துறவோர் பராபரமே. என் நெஞ்சமேனும் இறங்குமே முன்னருக்கு கல் நெஞ்சொரு காட்டாய் பராபரமே. மந்த அறிவாகி இன்பம் வாயாதிருந்தலைந்தால் சிந்தை மயங்காதோ என் செய்வேன் பராபரமே. தேடினேன் திக்கனைத்தும் தெங்கவிட்டேன் சிந்தை மைந்து வாடினேன் என்ன ஏக்கம் மாற்றாய் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் 20வது 10 பாடல்களின் பொருள் இவை. நல்லோர்கள் முக்கால செய்திகளையும் தமது கருத்தினால் அறிந்து இருப்பினும் அதனை உலகத்தாருக்கு சொல்ல மாட்டார்கள். கொல்லாமையாகிய விரதமொன்றை மேற்கொண்டவர்களே நல்லவர்கள். அவரை ஒழிந்த மற்றவர்கள் யாவரோ அவர் பேர் சொல்ல அறியேன்.
பொய்யாகிய காரியத்தை விரும்பி மனம் போன வழி போகாது இருத்தல் நல்லோருடைய காரியம். ஞான நிலையைக் கண்ட அறிஞர்கள் எது வந்தாலும் எது போனாலும் அவற்றை பற்றி என்னது யான் என்ற மமகரித்து அகங்கரித்தும் பேசார்கள். ஆயிரம் சொல்லினும் விவேகமில்லாத வஞ்சக மனத்தை உடைய பேயருடன் சேர்ந்தால் அச்சேர்தல் குற்றமே ஆம். மாயையினால் உண்டாகின்ற மயக்கத்தை நீக்கினவர்கள் வேறொரு பொருளை விரும்பார்களோ விரும்பார்கள். மற்ற என்னெனில் அன்புமயமாகிய திருவருள் நிலையில் நிலைபெற்று இருப்பார்கள். உறங்கும் காலத்தில் செத்த பிணத்திற்கு சமமாக இருக்கின்ற சரீரத்தின் மேல் விருப்பம் வையாத சுத்த ஆத்மாக்களே நல்ல துறவிகள். உன் திருவருளின் பொருட்டு எப்படிப்பட்ட மனமாயினும் உருகும். அவ்வாறு உருகாத கல்லை ஒத்த வன்மத்தை உடையவரும் உளரோ உளராகார். உளராயின் நீயே காட்டாய். மந்த ஞானமுடையவனாகி சுகம் கிடையாமலிருந்து அலைவேனாயின் என் மனம் திகையாதோ? இத்திகைப்பை மாற்றுவதற்கு நான் என்ன உபாயம் செய்ய கடவேன் என்பவைகள் இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.